மாட்டு தொண்டையை வச்சு பேசுங்கிறான். அதே கட் பண்ணுறான் அந்த பாட்டை.
நீங்கள் பேசுறீங்களா காட்டுறீங்களா?
பேசிக்கணும் வருவேன், வீடியோவை காமிச்சிக்கணும் வருவேன். வண்டலூரை என்னோடய சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் காசே இல்லாமல் சுற்றி காமிச்சின்னு வரேன். அடிக்கிற வெயிலுக்கு நல்ல இளந்தென்றல்
அந்த போர்டை ஃபஸ்ட்டு எடு. அங்கேருந்து புலி மற்றும் குட்டிங்களா போர்டே உடச்சிருவேன்.
இளந்தென்றல் வீசும் வண்டலூர் ஜூவுக்கு வாங்க. ஆஹா ஆஹா, என்னம்மா காற்று அடிக்குது, என்ன குளு குளுன்னு இருக்குது. அப்படிலாம் சொல்ல மாட்டேன். நானும் காலையிலேருந்து சுற்றிட்டு இருக்கிறேன்.
காலையில்
8800 மரம் இருக்குது. ஆனால் இப்போ வரைக்கும் காற்றுன்றது மருந்துக்கு கூட அடிக்கலை. இதுக்கு பேசாமல் ஃபேன் காற்றுல வீட்லேயே இருந்திருக்கலாம் போல இருக்கு சாமியோ.
வண்டலூர் இருந்து ஒன்று எடுத்துன்னு போகலாம்.
புலி மற்றும் குட்டிகளாம்.
நம்ம வண்டலூர் ஜூக்கு போகணும்னா அங்கே.
டேய், ஒரே ஒரு புலி, அதுவும் தூரத்தில் உட்காந்து தூங்கிட்டு இருக்குது. இங்கே எங்கடா குட்டிங்க கேட்குது புலி கூட. என்னம்மா புழுவுறானுங்கய்யா இவனுங்க.